துணைவேந்தர்கள் நியமன விவகாரத்தில் சமரச தீர்வு திட்டத்துக்கு ஆளுநரும் முதலமைச்சரும் முன்வர வேண்டும் என அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஆளுநர் RN Ravi மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் பல பல்கலைக்கழகங்களில் முழு நேர துணைவேந்தர்கள் இல்லாததால் கல்வி ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் பல பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதாக கூறியுள்ளார். துணைவேந்தர்கள் நியமன விவகாரம் நீதிமன்ற விசாரணையில் இருப்பதால் நீதிமன்ற அவமதிப்பு ஏற்படாத வகையில் நடைமுறை சார்ந்த யதார்த்தமான சமரச தீர்வு திட்டத்துக்கு ஆளுநரும் முதலமைச்சரும் முன்வர வேண்டும் என பாலகுருசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். அதற்கு ஒரு வழியாக இடைக்கால அடிப்படையிலோ நிரந்தரமாகவோ துணைவேந்தர்களை நியமனம் செய்ய தற்போதுள்ள பல்கலைக்கழக சட்டங்களை ஆளுநரும் முதலமைச்சரும் கருத்தொற்றுமையின் அடிப்படையில் செயல்படுத்தலாம் என்று பாலகுருசாமி தெரிவித்துள்ளார். தமிழக பல்கலைக்கழகங்கள் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஆளுநரும் முதலமைச்சரும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாலகுருசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.